வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். கோபம் என்பது அந்த நேரத்தில் பிரச்சனைகளுக்கு சரியானதாக தோன்றும். ஆனால் அதற்கு அது தீர்வாகாது. அமைதியே பல சந்தர்ப்பங்களில் சிறந்த தீர்வாகும். மற்றவர்கள் தவறை கவனித்துக் கொண்டே இருப்பவர்கள் தன் தவறை வளர்த்து கொண்டே இருப்பார்கள். கனவுகள் பெரியதாக இருக்கும்போது உழைப்பு அதைவிட பெரியதாக இருக்க வேண்டும். சில சிறந்த தருணங்களுக்காக காத்திருக்கும் பொழுதுகளில் பல சிறந்த வாய்ப்புகள் நம்மை கடந்து சென்றுவிடும். உன்னுடைய துன்பத்திற்கான காரணம் என்னவென்று ஓடும்போது புரியாது. உன் மனம் அமைதியாக இருக்கும்போதுதான் புரியும். வெற்றி என்பது கதவு போல், தட்டிப்பார் திறக்கவில்லை எனில் முட்டிப்பார், முட்டியும் திறக்கவில்லை எனில் தகர்த்து எறிந்துவிடு தடைகளை. தெரிந்து கொண்டேன் என்பதை விட தெளிவாகிவிட்டேன் என்பதே உண்மையான அனுபவம். புரிதல் இல்லாத வாழ்க்கையில் புதையலே கிடைத்தாலும் பயனில்லை. இருப்பவன் முட்டாள் என்று நினைத்து விடாதே, பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. நமக்கு நாமே சுமைதான், தேவையற்ற சில நினைவுகளை சுமப்பதால். மனக்குழப்பங்கள் தீரும் வரை மௌனமாகவும் தனிமையாகவும் இருப்பதே நல்லது. எதையும் நீ தேடி போகாதே, உனக்கு தகுதி இருந்தால் அது உன்னை தேடி வரும். நீ செய்யும் செயல் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அன்பானவரிடம் இறங்கி போங்கள், அன்பை புரிந்து கொள்ளாதவரிடம் ஒதுங்கி போங்கள். எண்ணங்கள் ஈடேற வேண்டுமென்றால் நல்ல எண்ணங்களை மட்டுமே விதைக்க கற்றுக்கொள்ளுங்கள். பொறுமை ஒருபோதும் தோல்வியடையாது, பொறாமை ஒருபோதும் வெற்றியடையாது.